பொதுவாக வந்து எந்த ஒரு எந்த ஒரு க கதாசிரியனும் அவனோட வாழ்க்கையில இருந்து தான் தன்னோட கதை மாந்தர்கள் கதை கதைகளை வந்து தேர்ந்தெடுப்பாங்க. அந்த இன்ஸ்பயர் ஆன விஷயங்கள், இல்லை ஒரு இன்ஸ்பயரான ஒரு ஒரு குணாதிசயம் உள்ள ஒரு மனிதர், அந்த மனிதர் அந்த மனிதர் அப்படி அவங்கள செலக்ட் பண்ணிவிட்டு அதை நேரடியாக இன்னொருத்தவங்க வாழ்க்கையை அப்படியே எழுதிட முடியாது இல்லையா? ஸோ அந்த மா அந்த கதாபாத்திரத்தை ம முக்கிய பாத்திரமாக வச்சுக்கிட்டு அப்புறம் அதை சுற்றி புனை புனையப்பட்ட கதைகளாக தான் எல்லா கதையுமே நான் வந்து என்னோடய சந்நதம் கதையில் வந்து நான் எழுதியிருக்கேன். உங்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா அந்த சந்நதம் சந்நதம் புத்தகத்தோட அட்டைப்படத்தில் அட்டைப்படத்தில் இருக்கிறவங்களும் சரி, அந்த சந்நதம் கதையில் வரக்கூடிய அந்த பெரியம்மாவும் சரி, அவங்க தான் அந்த சந்நதம் கதையில் வர பெரியம்மா தான் அந்த அட்டைப்படத்தில் இருக்கிறாங்க. அவங்க வந்து என்னோட பெரியம்மா தான். அவங்களுக்கு தான் சாமி வரும். ஆனால் எங்கள் அப்பா குடிப்பாரான்னு கேட்டிங்கன்னா எங்கள் அப்பா குடிக்க மாட்டாங்க. இந்த மாதிரியான ஒரு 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 நிஜ மனிதரை, உயிரும் ச ரத்தமும் சதையுமான ஒரு மனுஷனை தான் எடுத்துக்கணும்னு வச்சுட்டு அதில் ஒரு புனை நிகழ்வை சேர்க்கறது சேர்க்குற மாதிரி தான் என்னோட எல்லா கதைகளையுமே நான் எழுதுகிறேன். ரோஜா தோட்டத்தில் வரக்கூடிய சாரதா மதினி எங்கள் காம்பவுண்டில் குடியிருந்தவங்க தான். அவங்களுக்கும் குழந்தை ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல், இப்பவும் அவங்களும் குழந்தை இல்லாமல் தான் இருக்காங்க. அதனால் அந்த பூரண பூக்கொடி அவங்களாகவும் இருக்கலாம். புன்னகை தொலைத்தவளில் வந்த பாரதி, அது வந்து ஒரு ஃப்ரெண்டு. அவங்க நிறைய ஃபோட்டோஸ், அவங்களோட எந்த ஃபோட்டோஸ்லேயுமே அவங்க சிரித்த மாதிரியாக பார்க்கல. அது மாதிரி பறத்தலும் பறத்தல் நிமித்தமும் கதையில் வரக்கூடிய விபத்து நிஜம். அந்த விபத்தில் நான் தான் மாட்டினேன். அந்த விபத்தோட வர்ணனை எல்லாமே நான் எனக்கு நிகழ்ந்த ஒரு விஷயம்தான். இப்படி இந்த க இப்படி இந்த புத்தக தொகுப்பில் இருக்கிற அத்தனை கதைகளுமே என் வாழ்க்கையின் அங்கங்களிலிருந்து உருவி எடுக்கப்பட்ட நிகழ்வுகள் அல்லது மனிதர்களை சுற்றி பின்னி புனையப்பட்ட கதைகள்.